வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் அருகில் ஓடி வந்து டென்னிஸ் வீரர் ஜோக்கோவிச் அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை ஜோக்கோவிச் அவர்கள் எங்கு பார்த்தார், இந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எட்டு நாள் பயணமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார். சென்னையிலிருந்து சனிக்கிழமை புறப்பட்ட முதலமைச்சர் அவர்கள் துபாய் வழியாக Spain நாட்டின் தலைநகர் மேட்ரிட்டிற்கு சென்றடைந்துள்ளார். Spain தலைநகர் மேட்ரிட் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சுமார் எட்டு நாள் பயணமாக Spain நாட்டிற்கு சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு பல்வேறு நாட்டின் தொழில் நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்கியிருக்கிறார். அதன்படி வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் தமிழகத்திற்கு திரும்புகிறார். இந்த நிலையில்தான் Spain சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை பிரபல டென்னிஸ் ஜாம்பவான் ஜோக்கோவிச் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அதாவது நேற்று முன்தினம் இரவு சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துபாய் நாட்டிற்கு சென்று பின்னர் அங்கிருந்து விமானம் மூலம் Spain நாட்டிற்கு சென்றிருக்கிறார். அதன்படி துபாயிலிருந்து Spain நாட்டிற்கு சென்ற விமானத்தில் பிரபல டென்னிஸ் வீரர் ஜோக்கோவிச் அவர்களும் இருந்துள்ளார். பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விளையாட்டுகளின் மீது அதிகம் ஆர்வம் கொண்டவர். அதன்படி பிரபல டென்னிஸ் வீரரான ஜோக்கோவிச் அவர்களை விமானத்தில் பார்த்தவுடன் சட்டென அவர் அருகில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடியிருக்கிறார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு உடன் சென்ற amaichar trb Raja அவர்களும் ஜோக்கோவிச் அவர்களிடம் சென்று உரையாடியிருக்கிறார். மேலும் விமானத்திலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் டென்னிஸ் வீரர் ஜோக்கோவிச் அவர்களும் சிறிது நேரம் கலகலப்பாக உரையாடி கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin மற்றும் ஜோக்கோவிச் இருவரும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இந்த புகைப்படத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதில் ஆகாயத்தில் ஆச்சரியம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிவிட்டு இந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார். இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கிடையே தற்போது Spain நாட்டிற்கு சென்றடைந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று மாலை Spain நாட்டில் நடைபெறவுள்ள முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இதன் மூலம் பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்த நாட்களில் மேலும் பல்வேறு வெளிநாட்டு தொழில் நிறுவனங்களின் அதிபர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க இருக்கிறார். இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த Spain நாட்டு பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. Spain நாட்டிற்கு செல்லும் வழியில் விமானத்தில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் பிரபல டென்னிஸ் வீரர் ஜோக்கோவிச் ஆகியோர் சந்தித்துக் கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.